அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. புகழ் அனைத்தும் இறைவன் ஒருவனுக்கே. Gaza வில் இஸ்ரேல் நடத்தி வரும் போர் நூறு நாட்களை கடந்து நூற்றி மூன்றாவது நாள் நாளிற்கு வந்துவிட்டது. இந்த நிலையில அங்குள்ள தற்போதைய தற்போதைய நிலைகள் என்ன, போரினுடைய போக்கு எந்த விதத்தில் சென்று கொண்டிருக்கிறது என்பதை இஸ்லாமியர்களும் உலகில் வாழக்கூடிய மனிதநேய ஆர்வலர்களும் அறிந்து கொள்வது அவசியம். இந்த நேரத்தில் இஸ்ரேலுக்குள் இஸ்ரேலிய பிரதமர் நெத்தன்யாகு என்பவனுக்கு எதிராக கடுமையான எதிர்ப்புகள், அவனை எதிர்த்து கடுமையான போராட்டங்கள் இஸ்ரேலுக்குள் நடந்து நடந்து வருகின்றது. நாட்டை ஆள்வதற்கு நீ தகுதியற்றவன், உன்னுடைய சொந்த பிரச்சனைக்காக நீ பதவியை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதற்காக நாட்டை நீ கெடுத்து கொண்டிருக்கிறாய், பலி கொடுத்து கொண்டிருக்கிறாய், இராணுவத்தை அழித்துக் கொண்டிருக்கிறாய், Gaza விலே இன அழிப்பை நடத்தி கொண்டிருக்கிறாய் என்று யாரு இஸ்ரேலுக்குள்ளே வாழக்கூடிய மக்களே அவனுக்கு எதிராக போராடக்கூடிய காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. அது மாதிரி அந்த நெத்தன்யாகு என்ற கொடியவனின் அமைச்சரவையில இருக்கக்கூடிய சில கொடிய அமைச்சர்களே அவனுக்கு எதிராக, பாதுகாப்புத்துறை அமைச்சர் காலந்த் போன்றவர்கள் அவனுக்கு எதிராக களத்திற்கு வந்திருக்கின்றனர். இஸ்ரேலில் அந்த நெத்தன்யாகுவுக்கு எதிராக நடைபெறக்கூடிய போராட்டங்களில் அந்த பாதுகாப்பு அமைச்சரே கலந்து கொள்ளக்கூடிய நிலை வந்திருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய எதிர்கட்சி எதிர்கட்சிகள் பாராளுமன்றத்தை கலைக்க வேண்டாம், அந்த நெத்தன்யாகுவை மாற்றி விடுவோம் என்ற ஒரு முடிவுக்கு வந்து சில நெத்தன்யாகுனுடைய அந்த கூட்டணியில் இருக்கக்கூடிய சில தலைவர்களையே பிரதமர் பதவிக்கு பரிந்துரைக்கக்கூடிய செய்திகள் எல்லாம் வருகிறது. அது அடுத்து வரக்கூடிய இரண்டு ஒரு நாட்கள்ல என்ன செய்யும்னாக்கா இஸ்ரேல்ல மிகப்பெரிய அரசியல் மாற்றம் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அரசியல் மாற்றம் ஏற்பட்டால் முதல்ல வந்து பதவி, இவனுடைய பதவி பறிப்போவது மூலமாகத்தான் என்ன செய்யும், அரசியல் மாற்றம் ஏற்படும். அப்படி அரசியல் மாற்றம் ஏற்பட்டால் உடனடியாக அங்கு போர் நிறுத்தம் வருவதற்குரிய எல்லா விதமான வாய்ப்புகளும் தற்போது இருக்கிறது இஸ்ரேலுடைய தரப்புல. ஆனால் போராளிகள் என்ன, அவங்க அவங்க ஒரு தீர்மானத்தோடு இருக்கிறாங்க. இந்த போரில் நாம் எதை இலக்காக வைத்தோம், தனிநாடு, அந்த இலக்கை அடைந்து விட வேண்டும் என்ற ஒரு முடிவோடு அவங்க இருக்கிறாங்க. இப்போ அவங்க முடிவை வந்து இப்போ அவங்க மட்டும் சொல்லல, கிட்டத்தட்ட வல்லரசுகள் சொல்றோமா இல்லையா, ரஷ்யா அந்த டூ ஸ்டேட் ரெண்டு நாடு கொள்கையை ஏற்றுக்கொண்டு விட்டது, அதுதான் இதற்கு தீர்வாக முடியும் என்று சொல்லிவிட்டது. சைனாவும் அதை ஏற்றுக்கொண்டு விட்டது. இந்த இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனைக்கு இரண்டு நாடு, நீ உன் நாட்டுல இருந்துட்டு போ, அவங்க அவங்க நாட்டுல இருந்துட்டு போவாங்க, எல்லா அதிகாரத்தோடு கூடிய எல்லா பவர்களோடு கூடிய இரண்டு நாடு கொள்கைதான் முடிவு என்று சைனாவும் சொல்லிவிட்டது. பிரான்சும், இஸ்ரேலை ஆதரிக்கக்கூடிய பிரான்சும் இதை ஏற்றுக்கொண்டு விட்டது. அது மாதிரி அமெரிக்காவும் இந்த ரெண்டு நாடு கொள்கை போர் முடிகின்ற பொழுது அது ரெண்டு நாடு கொள்கை சம்பந்தமாக அந்த பேச்சுவார்த்தையில தான் முடியும் என்று அமெரிக்காவும் சொல்லிவிட்டது. அது மாதிரி பிரிட்டனும் இந்த கருத்துக்கு கிட்டத்தட்ட இசைவு தெரிவித்து விட்டது. ஆக இந்த போரின் மூலமாக போராளிகளுக்கு கிடைத்த இழப்புகள் இருபத்தி நாலாயிரம் இன்னைக்கு இன்னைக்கு வரையில் உள்ள இழப்புகளை நம்ம சொல்வதா இருந்தாக்கா கிட்டத்தட்ட இருபத்தி நாலாயிரத்தி நானூத்தி நாற்பத்தி மூணு பேரு இன்னைக்கு வரையில் அங்க என்ன செஞ்சிருக்காங்க, வீரமரணம் அடைஞ்சிருக்கிறாங்க. அது மாதிரி அறுபத்தி ஒன்னாயிரத்தி ஐநூத்தி நாலு பேரு என்ன செய்றாங்க, படுகாயம் அடைஞ்சு அடைஞ்சிருக்கிறாங்க. இப்படி கிட்டத்தட்ட லட்சம் பேரு கிட்ட இதுல வந்து பெரிய இழப்புகளை சந்திச்சு சந்திச்சிருக்கக்கூடிய இந்த நிலையில இது ஒரு பெரிய தியாகம், சாதாரண தியாகம் இல்லை. இவ்வளவு பெரிய தியாகத்தை அவங்க செஞ்சிருக்கிறாங்க. இப்ப இதனுடைய பலன் வேணுமா இல்லையா? இதற்கு ஒரு முடிவு வேணுமா இல்லையா? காலாகாலமாக சண்டை போட்டுக் கொண்டிருக்க முடியாத அவசியம். அதனால இந்த போருடைய முடிவுல ரெண்டு நாடு கொள்கை என்ற அந்த கொள்கை ஏற்கப்பட்டால்தான், இஸ்ரேல் என்ன செய்யல, இதுவரையில் ஏற்றுக்கொள்ளவில்லை, அது ஏற்கப்பட்டாதான் போர் முடிவுக்கு வரும் என்ற நிலையில போராளிகள் கிட்டத்தட்ட உறுதியாக இருக்கிறாங்க. அவங்க என்னென்ன நிபந்தனைகள் வைக்கிறார்களோ அந்த நிபந்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டால்தான் போர் நிறுத்தங்கிறதுல அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. போர்ல இப்போதைய நிலையில அவங்க கையில என்ன செஞ்சிருக்குது, ஓங்கி இருக்கிறது. இஸ்ரேலிய படைகள் அங்கிருந்து வெளியேறி கொண்டிருக்கிறது. பல்வேறு படைகள் வெளியேறிவிட்டது. நேற்று அந்த முப்பத்தி ஆறாவது படைப்பிரிவும் அங்கிருந்து சத்தம் சத்தம் இல்லாம வெளியேறிவிட்டது. ஆக இஸ்ரேலிய படைகள் ஒவ்வொன்றாக அங்கிருந்து ஏன் வெளியேறுதுன்னாக்கா அவங்களால் தாக்கு பிடிக்க முடியல, அங்க நிற்க முடியல, அதனாலதான் வெளியேறுது. இன்னைக்கு இஸ்ரேலிய பிரதமர் ஒரு பேட்டியில சொல்லியிருக்கிறாரு, நீங்க எங்களை தப்பாக நினைக்காதீங்க, போர் நடந்து கொண்டுதான் இருக்கிறது, படைகள் எல்லாம் வெளியே வருதா இல்லையா, இப்ப இவன் தோற்றுட்டான் உலகம் நினைச்சிருமா, நினைக்க கூடாதான், நீங்க எங்களை தப்பா நினைக்காதீங்க, போர் நடக்கிறது நடக்கிறதெல்லாம் நேற்று நான் சொன்னது போல என்ன செய்யுது, அந்த விமானப்படை தாக்குதல்களை விமானத்திலிருந்து குண்டு போடக்கூடிய அந்த வேலையை செய்யறான் வந்து அதான் போர்னு செய்யறான் சொல்லி கொடுத்துருக்கான் அந்த என்ன என்ன அளிப்ப. ஆக இப்படி பல்வேறு நெருக்கடிகளுக்கு மத்தியில தான் யாரு வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அந்த நெத்தனியாகு வாழ்ந்து கொண்டிருக்கிறான். இது ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் இன்னைக்கு ஒரு பேட்டியில சில விஷயங்களை சொல்லியிருக்கிறாரு. என்ன சொல்லியிருக்காருனாக்கா, இந்த போர் முடிஞ்சது வைங்கள, அதாவது போர் முடிகிறதுக்கு முன்னாலேயே அவனை மாற்றுவதற்கு இஸ்ரேலுக்குள் இருக்கக்கூடிய அரசியல் கட்சிகள் பல்வேறு முயற்சிகளை செய்து வருகிறது. இப்ப போர் முடிஞ்சாலும் முடியாம இருந்தாலும் அவங்க அதை நெத்தனியாகு கதை முடிஞ்சிருங்கிறது தெளிவாக தெரிகிறது நமக்கு. இப்ப ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் என்ன சொல்றாருனாக்கா, போர் முடிஞ்சிருவீங்கள, முடிஞ்ச அடுத்த பத்து நிமிஷத்துல யாரு நெத்தனியாகுடைய பதவி காலி. ஆனாக்கா அவன் வந்து அவன் அந்த பதவிக்கு அவன் அதனால இந்த பதவியை தக்க வைத்துக் கொள்ள வேண்டும் என்பதற்காகத்தான் என்ன செஞ்சிருக்கான் வந்து அவன் அந்த போரையே இழுத்து கொண்டு நீட்டிக்கொண்டு செய்யறான்.
இருக்கிறான் என்று இந்த ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஒரு செய்தி எனக்கு சொல்லிவிட்டு மேலும் சொல்றாரு, செய்றாரு, இவனா இவன் ஹமாஸை அழிப்பேன்னு சொல்றான், இவனால ஹமாஸ் அழிக்க முடியாது. இவன் கைதிகளை மீட்பேன்னு சொல்றான், ஹமாஸுடைய அனுமதி இல்லாம தயவு இல்லாம கைதிகளை மீட்க முடியாது. அதனால இது அந்த அவன் சொல்லக்கூடிய எதுவுமே நடக்க போறதில்லை என்று சொல்லிவிட்டு சொல்றாரு. ஹிஸ்புல்லாவோடு நாங்க பேசணும். ஹிஸ்புல்லா இது நான் அந்த வடக்கு இஸ்ரேலை நொறுக்கி கொண்டிருக்கிறார்கள். வடக்கு இஸ்ரேல இருந்து மக்கள் எல்லாம் காலி பண்ணிட்டு ஓடிட்டாங்க இஸ்ரேலுடைய தாக்குதல்னால, அந்த இஸ்ரேல் மீது இந்த ஹிஸ்புல்லா நடத்தக்கூடிய தாக்குதல்னால. அப்போ ஹிஸ்புல்லா வந்து இந்த போர்ல ஒரு மிகப்பெரிய ஒரு பங்கை செலுத்தி கொண்டிருக்கிறது. இஸ்ரேலுக்கு இது இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய ஒரு இழப்பையும் பாதிப்பையும் ஹிஸ்புல்லா உருவாக்கி கொண்டிருக்கிறது. அப்ப அந்த ஹிஸ்புல்லாவுடைய அந்த சகோதரர்களோடு நாங்க பேசணும். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, Gaza வில போர் நிறுத்தம் ஏற்பட்டால் நாங்களும் எங்களுடைய ஜீவன் அந்த தாக்குதல்களை எங்களுடைய ராணுவ நடவடிக்கைகளை குறைத்துக் கொள்வோம், நிறுத்திக் கொள்வோம்னு அவங்க சொல்லியிருக்கிறாங்க. அது மாதிரி ஏமன்ல இருக்கிறாங்களா இல்லையா? ஏமன்ல இருக்கிறவங்கள்ட்ட நாங்க பேசும்போது அவங்க என்ன சொன்னாங்க, நாங்க பலஸ்தீன மக்களுக்காக வேண்டி போராடுறோம், பலஸ்தீன மக்களுக்கு எல்லா உரிமையும் கிடைப்பதற்காக போராடுகிறோம், அவர்களுக்கு உணவு கிடைப்பதற்காக போராடுகிறோம், அவர்களுக்கு மருந்து கிடைப்பதற்காக போராடுகிறோம், அவர்கள் மீது நடத்தப்படுகிற தாக்குதல்கள் நிறுத்தப்படுவதற்காக போராடுகிறோம். அப்படி அங்க தாக்குதல் நிறுத்தப்பட்டால் நாங்களும் எங்களுடைய தாக்குதல்களை நிறுத்திக் கொள்வோம் என்று அவர்களும் சொல்லிவிட்டனர். ஆக இது இந்த Gaza வினுடைய போர் நின்றால் எல்லா பக்கமும் தாக்குதல் நிற்கும். Gaza வில் போர் தொடர்ந்தால் அந்த போர் எனர்ஜி மேலும் மேலும் விரிவடைந்து கொண்டே செல்லுமே ஒழிய எங்கேயும் அந்த போர் நிறுத்தம் வருவதற்குரிய பல முனைகளிலிருந்தும் தாக்கப்படக்கூடிய இஸ்ரேலு தாக்கப்பட்டு கொண்டுதான் இருக்கும் என்று ஈரானுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் செஞ்சிருக்கார் ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். வழக்கம் போல அந்த போர்க்கள செய்திகளும் செய்தி ஏராளமாக இருக்கிறது. போர்க்கள செய்திகளை அந்த நூத்தி மூணாவது நாள் போரை பற்றி கத்தாயிபுல் கசாமும் சராயல் குதுசும் இணைந்து ஒரு கூட்டறிக்கையை வெளியிட்டிருக்கிறது. அந்த கூட்டறிக்கையில பல விஷயங்களை சொல்லாங்க. என்ன சொல்றாங்கன்னாக்கா, அந்த இஸ்ரேலுடைய அந்த புல்டோசர்கள் பலவற்றை அந்த ஹான் யூனிஸ் பகுதியில நாங்க கூட்டாக நடத்திய தாக்குதல் அளித்தோம். அது மாதிரி கூட்டாக நடத்திய தாக்குதலின் போது நான்கு இஸ்ரேலிய வீரர்களை சுட்டு கொன்றோம். அது மாதிரி ஒரு வீட்டுக்குள்ள போய் சென்று பதுங்கிக் கொண்ட ஏழு இஸ்ரேலிய வீரர்களை ஒரு ஏவுகணையை எறிந்து அந்த வீட்டை தகர்த்து அவர்களை தகர்த்தோம். அது மாதிரி ஒரு மஸ்ஜிதுடைய இடிபாடுகளுக்குள்ள ஒளிந்திருந்த சில இஸ்ரேலிய வீரர்களையும் நாங்கள் ஏவுகணைகளின் மூலம் ஏவி செய்தோம், அவர்களை வீழ்த்தினோம், அவர்களை செய்தோம், கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை இந்த ரெண்டு படைகளும் சேர்ந்து சராயல் குதுஸ், கத்தாயிபுல் கஸ்ஸாம் ஆகிய இரண்டு படைகளையும் இணைந்து வெளியிட்டிருக்கக்கூடிய செய்தியில அந்த செய்தியை சொல்லி இருக்கிறது. அது மாதிரி கத்தாயிபுல் கஸ்ஸாம் தனியாக வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திகளையும் ஏராளமான ஆபரேஷன்களை, இந்த ஆபரேஷன்னா பல பகுதிகளிலிருந்து வெளியே போயிட்டாங்க. ஹான் யூனிஸ் அதை சுற்றியுள்ள பகுதிகளில் போர் நடை தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அங்கே மோதல்கள் தொடர்ந்து நடைபெற்று வருகிறது. அந்த ஹான் யூனிஸ் பகுதியில கிட்டத்தட்ட இது நூற்றி ஐந்து ஏசின் ஏவுகணையை பயன்படுத்தி அந்த இராணுவத்தினுடைய ஒரு வாகனத்தை நாங்கள், அந்த படையை ஏற்றி செல்லக்கூடிய ஒரு வாகனத்தை நாங்கள் அழித்திருக்கிறோம். கிழக்கு ஜபாலியாவில் இந்த நிகழ்வை நடந்திருக்கிறது என்று சொல்றார். அது மாதிரி அந்த டி நைன் வகையை சேர்ந்த புல்டோசர்கள், அது மாதிரி ஏழு மெர்குவா டேங்குகளை எங்க அந்த தெற்கு ஹான் யூனுஸ்ல நாங்க அழித்திருக்கிறோம் என்ற ஒரு செய்தியை கத்தாயிபுல் கசாம் சொல்லி இருக்கிறது. அது மாதிரி பத்தனு சமீன் என்ற இடத்துல இரண்டு படைகளுக்கும் இடையே கத்தாயிபுல் கசாம் படை அந்த இஸ்ரேல் படைகளுக்கு இடையே ஏற்பட்ட நேரடி மோதல் மோதலின் போது பலர்கள் பல இஸ்ரேலிய வீரர்கள் வீரர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள் என்ற செய்தியையும் கத்தாயிபுல் கசாம் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய உளவு விமானம் ஒன்றை நாங்கள் கைப்பற்றி விட்டோம் மேற்கு Gaza விலே என்று யாரு அந்த சராயல் குதுஸ் வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி ஹான் யூனுஸை நோக்கி உளவு பார்க்க வந்த இரண்டு விமானங்களை நாங்கள் கைப்பற்றி விட்டோம் என்று யாரு கத்தாயிபுல் கசாம் படையணியினர் வெளியிட்டிருக்கிறாங்க. இப்படி தொடர்ந்து இழப்புகளை இஸ்ரேல் அந்த பகுதியில சந்தித்துக் கொண்டிருக்கிறது. நமது மக்கள் இழப்புகளை சந்தித்திருந்தாலும் கூட வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு மிகப்பெரிய இழப்பையும் மிகப்பெரிய சோகத்தையும் இஸ்ரேல் சந்தித்துக் கொண்டிருக்கிறது. இஸ்ரேல் பிரதம பிரதமருக்கும் அவருடைய அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்களுக்கும் இடையே கடுமையான மோதல்கள் நடைபெற்று வருகிறது. அது மாதிரி இஸ்ரேலுடைய பிரதமருக்கும் இராணுவத்துக்கும் இடையே கடுமையான மோதல்கள் நடைபெற்று வருகிறது. பல்வேறு அந்த ரிசர்வ் படையில் உள்ள ராணுவ வீரர்கள் நாங்கள் Gaza விற்கு செல்ல மாட்டோம் இனிமேல் என்று திட்டவட்டமாக அறிவித்து விட்டனர். அங்கிருந்து படைகள் சத்தமின்றி வெளியேறி கொண்டிருக்கிறது. இதற்கெல்லாம் காரணம் பெரிய அளவில் அந்த படைக்கு பாதிப்புகள் ஏற்பட்ட ஏற்பட்டதுனால தான் அந்த படைகள் அங்கிருந்து பின்வாங்கி கொண்டிருக்கிறது. அது மாதிரி இஸ்ரேலிய முக்கிய புள்ளிகள் பலர் சொல்லக்கூடிய பேட்டிகள்ல இஸ்ரேலிய பிரதமரை சொல்லாத, நீ பொய் சொல்லாத, நீ பொய் சொல்லி பொய் சொல்லி நம்ம அழிந்து கொண்டிருப்பதை நீ மறைத்துக் கொண்டிருக்கிறாய், உண்மையை சொல்லு, உண்மையை சொல்லி அதன் அடிப்படையில நடவடிக்கைகள் எடுப்பதற்குரிய வேலையை பாரு என்று அந்த இஸ்ரேலுடைய பிரதமரை இஸ்ரேலில் உள்ள பல முக்கிய புள்ளிகள் எச்சரிக்கக்கூடிய செய்திகள் வருகிறது. இன்ஷா அல்லாஹ் அன்பிற்குரியவர்களை, இது போன்ற இன்னும் பல செய்திகள் இருக்கிறது. அவைகளை அடுத்தடுத்த பதிவுகளில் இன்ஷா அல்லாஹ் உங்களோடு வழங்கு உங்களுக்கு தருகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். இவைகள் பயனுள்ள செய்திகளாக இருக்கிறது என்று கருதக்கூடியவர்கள் நம்முடைய சேனலோடு நீங்க வந்து இணைந்திடுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். வாஹிரு தஅவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.